இங்கே வந்து தம்பிகளாக மறந்து திருவிண்டா ஒரே நிமிஷங்கள் அதான் நான் மறந்துடுவேன் நீங்கள் கத்த கத்த விசில் அடிக்க இங்கே சேது மாமா என்ன கலாச்சுக்கிட்டே இருக்காப்புல என்ன மாமா புள்ள வாழை இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல நான் சொன்னி மாமா எனக்கு வந்தது ஒரு ஐம்பது அறுபது டிக்கெட் தான் மாமா மிச்ச பூரா எங்கே போயிருக்குன்னு தெரியலை மாமா அப்படின்ட்டு பரவாயில்ல அந்த ஐம்பது அதுபதியோட பவரே பயங்கரமாக இருக்குது அப்போ அத்தனை பேர் வந்த தேங்க்யூ தேங்க்யூ அன்பு தம்பிகளாக இங்கே வந்திருக்கிற விடுதலை குடும்பத்தால் அனைவருக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அன்பு தம்பி தங்கைகளுக்கும் அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்கள் விடுதலைத்தின் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த விழா நாயகன் எங்க ஐயா நம்ம ராசா இளையராஜா ஐயா இந்த விழா மட்டும் கிடையாது இந்த பாடல் விழா மட்டும் கிடையாது பாடலி விழாவா இருக்கட்டும் காதுகுத்து விழாவாக இருக்கட்டும் கோவில் விழாவா இருக்கட்டும் திருமண விழாவாக இருக்கட்டும் எந்த விழாவா இருந்தாலும் கடந்த நாற்பத்தி ஒன்பது வருஷம் அவர் தான் ஒரே நாயகன் எல்லாத்தையும் அவர்தான் இருந்திருக்காரு சினிமாக்கு வந்த காலகட்டத்தில் ஏற இடம் இருக்காது பார்க்காத வேலை இருக்காது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு கை கால் வழியோடு வந்து படுத்து கிடக்கிறப்ப அசந்த அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படியே எழுத்த வீட்டில் ஜன்னரை லேசாக பாட்டு கேட்கும் ஐயாவோட பாட்டு அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரன் கதவை டொக்க ரெண்டு தட்டு என்ன பாடுவேன் லேசாக அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கனே புண்ணியமாக போ இந்த கதவை கொஞ்சம் தொடங்கினேட்டுவேன் அப்படியே காற்று வந்து மேலே அடித்த மாதிரி அவருடைய வரிகள் அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்புவோம் அந்த பாட்டு தத்து கேட்டு அப்படியே படுத்துட்டோம்டா பக்கத்தில் ஒரு தாய் ஸ்தானத்துல அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆதரவு கொடுப்பேன் டே டே கவலைப்படாத கவலைப்படாதா எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் சரியாகும் சரியா வாங்கடா வாங்க நல்லா இருப்பேங்கடா எல்லாம் சரியா எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கேன் அந்த வழி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமாக போயிடும் அது மறுநாள் காலம் இருந்துச்சு ஒரு தைரியமாக ஓடுவோம் பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை கலைஞன் இசை கடவுள் அப்படின்னு சொல்லலாம் உலகத்தில் இசை மருத்துவர் தலை சிறந்த இசை மருத்துவர் சொல்ல சொல்லிக்கிட்டே போகலாம் எவ்வளோ வார்த்தைகள் சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மனிதர் எங்கள் ஐயா அவர்கள் தான் நேற்று ஒரு ஈவினிங் போல ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப உயர் போ போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர் பார்த்து ஒரு மூணு நிமிஷத்தை காலையில் கால் பண்ணியிருக்கா நான் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான் பார்த்தேன் பார்த்தோன்னே பதறுப்பு என்ன ஆச்சு ஏதாச்சும் எதுவும் பிரச்சனை சொல்லிட்டு பதிருப்பேன் சார் வணக்கங்க சார் சார் நான் கவனிக்கிறேன் சார் சார் சொல்லுங்கள் சார் இருந்தேன் என்னங்க அந்த மனுஷன் பாட்டு போட்டிருக்காரு என்னங்க பாட்டு அந்த தென்னந்தனம் பாட்டு கேட்டீங்க எத்தனை தடவை நான் கேட்டேன்னு தெரியலைங்க எனக்கு தொலைக்குதுங்க அப்படி அப்படி ஒரு பாட்டு கேட்டுட்டே இருக்கீங்க உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க அந்தந்த காலகட்டத்தில் ஆனா ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் இளையராஜா ஐயா மட்டும்தாங்க அவருக்கு ரீபிங் யாருமே கிடையாதுங்க அவர் மட்டும்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா வாழ்க்கையில் மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் எனக்கு நடந்துச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பாடலை வெளியிட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆஃபீஸுக்கு போகிறப்ப நான் ஃபர்ஸ்ட்லேயே வந்துவிட்டேன் அங்கே யார் இருக்கான்னு கேட்டு யாருமே லேஜா ஐயா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு ட்ரைவர்கிட்ட டக்குன்னு வண்டி ஓரங்கட்டு அப்படின்ட்டேன் வெயிட் பண்ணு வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொக்கலிங்க பொங்காளி வாங்க வாங்க போகிறாரு சும்மா இருங்க அவர் மட்டும்தான் இருக்காருன்னு ஏன்னா அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுகிறக்க நம்மளால் எனக்கெல்லாம் நம்மள ஒரு ஆளே இல்லை இருந்தாலும் யாராவது வரட்டும் அப்படின்ட்டு இருந்தேன் சீக்கிரம் சீக்கிரமாக சேது வந்துட்டார் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க உடனே விரா வண்டியா அப்படின்னு வேகமாக அந்த உட்காந்துருந்தேன் ஐயாக்கிட்ட ஆசிர்வாதம் பக்கத்தில் உட்காந்துருந்தேன் அடுத்து வெற்றுமாறினு வந்தார் அதாவது அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கப்போ அவர் நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாம் எவ்வளோ விஷயங்கள் ஆனால் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாக்கு எப்படி அந்த எப்படி அந்த இந்த இந்த கூட வந்தார் அவங்க குருநாதர் யார் அவங்க அண்ணன் யாரு அவங்க அம்மாவை பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டு எனக்கு எங்கே தூண்டுட்டு முதல் தீவின் நான் எப்படி பண்ணு எது மூலமாக எனக்கு வாழ்த்து கட்டுறது அதுக்கப்புறம் யோசித்து பார்த்து ஓ இது நமக்கு வந்த கைதட்டு இல்லையா அப்போ நமக்குன்னு ஒரு கைதட்டு வர தூண்டுட்டு நான் ஆரம்பித்து ஒவ்வொன்றும் அப்படின்னு சொன்னார் அதையெல்லாம் கேட்குறப்ப பக்கத்து இருந்துட்டு இப்படி ஒரு பேசுகிறப்ப வாழ்க்கையில் செயற்படுறப்ப அந்த பதிவுக்குள்ளே நம்ம இருக்கோம் இல்லையா அந்த பக்கத்தில் ஓரமாக கட்டி உட்காந்துருந்தே இல்லையா என் வாழ்நாள் மிகப்பெரிய பக்யஸ் இல்லையா இது எனக்கு இது இது நான் மட்டும் இது என்னுடைய சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு ஒரு பதிவு இது ரொம்ப ரொம்ப நன்றிங்கயா அப்படி இருக்கப்பரிகல்ல உங்களுடைய நான் ஒரு இப்பவும் சொன்னா என்னன்னு தெரியல வாய்ப்பு எடுத்து கொடுத்த வெற்றி மாற எதுவுமே தெரியாதுங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்கயா அத்துங்கள ராஜிமான் சார் உங்களோட உறுப்பினர் ரொம்ப நன்றி சார் இந்த படத்துல அவன் வில்லங்களை வந்து கத்தி சத்தம்ண்டு கத்தின்னு சொல்லுங்க கண்ணு கண்ணு எதுவுமே இல்லாமல் ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்துக்குள்ள சொல்றேன் உங்களை மட்டும்தான் சொல்லணும் சார் அப்படி ஒரு பதிவா இருக்கு அண்ணனோட இது நீங்கள் பாப்பீங்க அந்த விடுதலை ஒன்று பார்த்தீங்க இல்லையா இப்போ விடுதலை டூல பாப்பீங்க அவருடைய அற்புதமான ஒரு அவர் ஆக்டிய ஆஹ் வாழ்த்துக்கள் உங்களுடைய உறுப்பினர் பண்ணர்ல ஜாய்க்கணேன் வழக்கம் நீங்க இருந்தாலும் நீங்க எல்லாக்களும் உங்களுடைய பங்களிப்பு சினிமாவுக்குள்ள அதிகமாகவே இருந்துகிட்டே இருக்குன்னு ரொம்ப சந்தோஷம் உங்கள் வாழ்த்துகள் சேர்த்து நே உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாய் நம்ம எல்லாம் ஒன்றா தான் இருந்தால் இருந்தாலும் நான் நீங்கள் இந்த அடிப்படையில் சொல்கிறேன் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒர்க் பண்ணல அன்பு தம்பி கவின் நீ சொன்ன மாதிரி அந்த கேரளாவில் நீங்கள் அனை நடிக்கிறப்ப நீ நடத்திக்கிட்டு இருந்தால் நான் கேரளா ஃபஸ்ட்டு மலையாளப்படத்தை கூட்டு போயிட்டாங்க அங்கே போய் நடத்துக்கிட்டு இருந்தேன் ஆரம்ப காலகட்டத்தில் டக்குன்னு பிரேக்குன்னு விட்டுருவாங்க எங்கே போய் உட்காருன்னு தெரியாது மழை மெச்சு ஒரு ஓரமாக ஒண்டிக்கிட்டு வந்து நீ உட்காந்துருந்தாங்க அப்போ நீ வந்தால் அண்ணன் அவங்க அப்பா வந்து என்ன பார்த்து பேசிட்டு இருந்தேன் நிறைய வருஷங்கள் அண்ணன் சொன்னார் இன்றைக்கி இந்த படம் பார்க்குறப்ப வெற்றி ஒரு ரெண்டு சீன் போட்டு காட்டினாங்க அதில் அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி சினிமாவில் அவர் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு உனக்கு ஒரு நல்ல இடத்துக்கு நான் நம்புகிறேன் உடம்பு அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தேன் செம்ம ஃபைட் பண்ணியிருந்தேன் தம்பி வாழ்த்துக்கள் தம்பி வணக்கம் புரொடியூசர் அண்ணன் நீங்கள் அடிக்கடி சொல்லுவாங்க எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து நின்றிருக்கு இது எல்லாமே ஒன்று இல்லை இறைவன் தான் வெற்றி சாமிச்சுக்கு நம்பிக்கை தான் அவர் வச்சுருக்காதேன் ஒன்று ஒன்று மனசை நல்ல ஹாப்பியாக வச்சுக்கிடுவோம் நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஒரு படம் ஆரம்பிக்கிறது எப்படியோ அதை எந்த போய் முடிக்குது அந்த படத்துக்கு தெரியும் அதை தேடிக்கிட்டே இருக்குது அது போய்கிட்டே இருக்குது அது நல்ல நல்லா இடத்துல போய் நிற்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க அது உங்களுக்கு எண்ணம் போல்னேன் கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அடுத்த படம் எப்படி விடுதலை ஒன்று உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிட்டு விடுதலை டூ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு நன்றினு வாழ்த்துக்களுங்கண்ணே பவான் சரி ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒர்க் பண்ணிருக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணனையா பட்டினம் உங்களுக்கு நன்றி மேம் தமிழண்ணே நன்றிங்க சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் சேது மாமா லவி மாமா கொஞ்சம் படம் பார்த்தேன் படம் பார்த்ததுக்கு அப்போ நான் சொன்னேன் இந்த லவ் ஏரியா ஒன்று பண்ணிருக்காரு மனுஷன் வேற லெவலில் அது உண்மைக்கு அதாவது டைலாக் பேஸ் ஆக்சன் பண்ணி நடிச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு பத்து செகண்ட் ஒரு லவ்வை வந்து லவ் பண்ணி நம்மள ஹோல்ட் பண்றது பெரிய விஷயம் ஆனால் ஒரு சீன் ஃபுல்லா மஞ்சு மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாம அந்த ஒரு சீன் ஃபுல்லாக ஒரு லவ்வா எப்படி சொல்றது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு அவர் ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல மிகப்பெரிய ஆக்டிங் அது அது மிகப்பெரிய ஆக்டிங் நம்மள அறியாம ஒரு நடிகை நடிக்கிறப்போ பாக்குறப்ப நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலை நம்மளாம அவங்களோட அப்படியே போயிட்டே இருக்கும் அப்படி ஒரு அந்த சீன் அது ஐ லவ் யூ மாமா இதே மாமா இன்னும் மேல் மேலும் நீ இப்போ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாமா இருந்தாலும் இந்த படம் இன்னும் மேலும் மேலும் மிகப்பெரிய நடிகனாக கொண்டு போய் சேர்க்கும் நான் இறைவனை வாழ்த்துக்கள் மாமா எங்கள் அண்ணன் அண்ணன் எப்படி சொல்கிறது விடுதலைக்கு முன் சூரி விடுதலைக்கு பின் சூரி கீமு கீ மாதிரி அப்படி மாற்றி எழுதலாம் வெற்றுமாறங்கிற யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற ஒரு டிகிரி படித்ததுக்கு அப்புறந்தான் என் பாதிக்க மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் சினிமா நான் பார்க்குறது மாறிடுச்சு சினிமா என்ன பார்க்குறதோ மாறிடுச்சு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து என்னோட படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்க படங்கள் நல்லா இருக்கு எல்லாம் நல்லா இருக்கு அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த டே நல்ல புலோவில் போயிட்டு கொஞ்சம் அமைதியாகடா அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ நான் சொல்லி உண்மைக்கே டேரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி ஆனால் இன்னைக்கு நீங்க பார்க்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனா இருக்கீங்க நீங்க அந்த இடத்த அந்த படங்களை பார்க்க சூப்பராக நடிச்சிருக்கீங்க இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க நீங்க குமரசனாகவே இருக்கீங்க உங்களை பார்க்குறப்ப அந்த சூரியன்றது எங்கேயுமே தெரியல குமரசனாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த அது மூலமாக எனக்கு ஒரு கைடென்ட் அன்னை மூலமாக ஒரு கைடென்ட் ஒன்று கிடச்சிச்சு அதுவும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு கொட்டுக்காரிங்கிற படமும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு எவ்வளவு பேர் என்னை வாழ்த்துனாங்க கமலாசன் சார் அதை பார்த்துட்டு ஒரு நாலு பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு எங்கள் டீமுக்கு கொடுத்தாரு அதில் அந்த சூரியங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார் இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றுமாறைய மட்டும்தான் இது அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அவர் ஆரம்பிச்சு வச்சது தான் இன்னைக்கு இவ்வளோ போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல பேரோட நான் கொண்டு போயிருக்கேன் நான் நினைக்கிறேனே நான் நம்புறேனே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் சேம்யூ மாஸ்டர் ரொம்ப பீட்டர் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் அவளை அவளை கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுங்க அவளை நானும் கஷ்டப்பட்டேன் அதில் ஆமாமா அந்த கிளைமேக்ஸ்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னை ஏர்லியே வச்சிருந்தீங்க தேங்க்யூ மாஸ்டர் என்னை தரையில் என்னை படவே இல்லை ஒரு இடத்துல கீழே கால்லாம் கிழிச்சு ஒரு ரெண்டு தையல் போட்டு மத ஒரு நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து அப்புறம் திருப்பி அந்த தையல் பிரிஞ்சு போச்சு திருப்பி போனி திருப்பி நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து திருப்பி பிரிஞ்சிருச்சு திரும்பி அங்கே போகலான்னு சொக்கலங்கிட்ட கேட்குறப்ப தொக்கலங்கு சொன்னாரு அந்த டாக்டர் ஒன்னே புரியும் மனுஷன் வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்றாரு திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போனோம் அவர் அப்படியே பார்த்தாரு ஏன்னா விளையாடுறீங்களான்னு கேட்டாரு இல்லைங்க கேட்குறாரு பீட்டைகள் மாஸ்டருக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு இவ்வளோ வேறு என்ன போய் ஹஸ்டர் சொல்லிக்கிட்டே இருப்பேன் டே தயவு செய்து வீட்டுக்கு போனீங்கன்னு வந்து எதுவும் சொல்லிடுறாங்க எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்து அதை மீறி போன் வந்துக்கிட்டே இருந்துச்சு டேய் சுரேஷ் நீ எதுவும் சொன்னியா நான் சொல்லுறேன் சார் டே நீ சொல்லியா நான் சொல்லுவேன் ஏன் அப்போ ஃபோன் மாற்றி மாற்றி அடிச்சுட்டு இருக்கா நாங்கள் சொல்லவே இல்லை சார் இது ஃபோன் வந்து சார் திருப்பி போனது என்னம்மா ஏங்க அப்படி பண்ணுறாங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் நான் சொல்லிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்துக்காங்கதான் சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க தாங்க சொன்னாங்க கொழைக்கானல மழை பூண்டு கிலோ வந்து ஒன்று நூற்றம்பது ரூபாயுங்க தக்காளி ரூபாயாங்க சின்ன வெங்காயம் இருக்குங்க இந்த கொம்பு தேன் இல்லை அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டாங்க கொம்பு தேன் சிம்புத்தேன் ஒன்று கொன்னே விடுவேன் இங்கே நான் இருக்கிற இருப்பேன்னா கால் உடஞ்சு ஒட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறேன் கொம்பு தேனும் மலை பூண்டை வயிறு அப்படின்னு இது தாங்க எங்கள் வீட்டில் இருக்க இதுதான் வாழ்க்கை முடிஞ்சு வச்சு ஸோ அப்படி ஒரு பெரிய நினைவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கு இங்கே மாஸ்டர் அடுத்துட்டு உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு பெயிண்ட் நினைக்கிறேன் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் இவ்வளோ நேரம் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க இப்படி மீண்டும் இந்த விடுதலை படம் உங்கள் எல்லாத்தையும் ஒரு திருப்திகரமான ஒரு படமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இங்கே வந்திருக்கு அத்தனை பேர்த்துக்கும் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்